Hello friends, welcome to Nitheeshs world. இன்றைக்கி நான் நம்ம கடையில் தான் இருக்கேன். புதுசாக ஒரு ப்ராடக்ட் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதான்னு தெரியல. இது ஹார்ட்வேர்ஸ் கடையெல்லாம் கிடைக்கிற WD40 சொல்லுவாங்க இதை. இது வந்து இண்டஸ்ட்ரியல் கம்பெனிஸ் இதுங்கெல்லாம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க ஃபேக்ட்ரியிலலாம் மிஷினரிக்கு. இப்போ நம்ம இதை வச்சு நம்ம வீட்டில் என்ன மாதிரி பயன்பாடுகள் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுக்கும், நல்லா ஒரு பாலிஷிங் கொடுக்கும் நமக்கு. நம்ம எதெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுறோமோ அதெல்லாம் நல்லா ஒரு புதுசு போல் நல்லா பள பளன்னு இருக்கும். வீட்டில் துரு பிடிச்சிருக்கிறது, அப்புறம் உட்டன் ஃபர்னிச்சர், அப்புறம் அந்த டேப்பெல்லாம் இருக்குல்ல, பைப், அந்த உப்பு கரை படிஞ்சது, இதெல்லாமே கூட நல்லா அழகாக ரிமூவ் பண்ணும். இதை வச்சு தான் நான் இன்றைக்கி உங்க கூட என்னெல்லாம் பண்ணலாம்னு ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து ஸ்ப்ரே டைப்பு, இது ஸ்பெஷல் WD40. இதை வந்து இப்படி இப்படி செட்டாகவே இருக்கும். இதுக்கு வந்து இப்படி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பயமாக இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படி வரும் போல். இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். எந்த ஒரு 2-3 ட்ராப் இருந்தால் போதும். பர்டிகுலர் இடத்துல அப்படி காமிச்சிட்டு அதை ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். இதனுடைய ரேட்டுலாம், இது ரேட் இது வந்து 510 ரூபாயாம்.
510 ரூபா.
அப்புறம் சின்னது இருக்குது இதுலேயே. இது வந்து ஆர்டினரி. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு டியூப் கொடுத்துருப்பாங்க, இந்த வச்சுருக்காங்க பாருங்கள். இதை வந்து நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஹோல் இருக்கும், நம்ம அதுக்குள்ளே செட் பண்ணிட்டோம், இன்செட் பண்ணி விட்டாக்கா நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ண வேண்டாம், அதுலேயே தான்.
அதே மாதிரி தான் பண்ணணும், ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான்.
380 ரூபா.
அது 180யாம். இது ஒரு மாடல்.
350.
இது வந்து 350யாம். இது இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு எது தேவைங்கிறத நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டு நம்ம கெட்டும் போகாது. அது மட்டும் நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னா அது மட்டும் இருக்கும். ஒரு தடவை நம்ம வாங்கி வச்சுட்டு ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வீணாக போகாது. அப்பப்போ நம்ம வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது இதை வச்சு நம்ம வாஷ், அதாவது தொடச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் வீடு பளபள. அதாவது அந்த பொருள்கள் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும், அதனுடைய குவாலிட்டி நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதுக்கு தான் இந்த WD40 use பண்ணுறாங்க. இதை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நான் சின்னது எடுத்துகிட்டு வந்துட்டேன் கடையிலேருந்து. இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து சிலது வந்து போக மாட்டேங்குது, இந்த கை வச்சு வச்சு இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போக மாட்டேங்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம லேசாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சோன்னே கொஞ்சம் அந்த ஒரு 2 நிமிஷம் இது கோலின் வச்சு கூட பண்ணலாம். இருந்தாலும் நான் நமக்கு அதோட புதுசாக ஒரு நல்ல ஒரு ஷைன் கிடைக்குது பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க, புதுசு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக தொடச்சனாக்கா இந்த டஸ்டெல்லாம் வந்துட்டு இந்த ஒட்டினது எல்லாமே வந்துடுது. இது அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரை கரையாக ஒட்டியிருக்கு. இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பண்ணனாக்கா சூப்பராக எல்லாமே பளிச்சுன்னு வருது. இது பார்த்தீங்கன்னா இதை வருது பாருங்க. கொஞ்சம் ஊறணும், அது ஊறினோடனே பாருங்கள் இந்த இடம் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பாருங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம இந்த தாப்பாலாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் சில நேரம் ஒரு மாதிரி ஒட்டிக்கும், ஜாமான மாதிரி இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து எடுத்துடலாம். அதேமாதிரி இந்த இது வந்து சவுண்டு வரும், சில நேரம் ஸ்டக் ஆகிட்டு அப்படியே நிற்கும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து போட்டோம்னா அந்த துரு பிடிச்சதெல்லாம் வந்துடும். மேலேருந்து கொஞ்சம் நம்ம அந்த காலத்துல தேங்காய் எண்ணெய் விடுவோம், அது இல்லாமல் இப்போ வந்து இது மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ஈஸியாக இருக்குது துடைக்கவும். அது மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம தொடச்சோன்னா அழகாக பளிச்சுன்னு ஆயிடுது, புதுசு மாதிரி ஆயிடுது அப்படியே நமக்கு. அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் கூட அழகாக வந்துடுது. அந்த சிம்னி இருக்கிறவங்க கிச்சனில் சிம்னி வச்சுருக்கவங்க அதை யூஸ் பண்ணலாம். அந்த சூப்பராக அந்த ஒரு பிசு கூட இல்லாமல் எல்லாமே வந்துடும், அது நல்லா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கதவு தாப்பாலில் இருக்கும்ல இந்த ஹிஞ்சஸ், அதெல்லாம் கூட சில நேரங்களில் துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கும் நல்லா அப்படி கொஞ்சம் அடிச்சு விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா மாஸ்க் போட்டுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி தெறிக்குது. மாஸ்க் போட்டுக்கிட்டு செய்யணும். போட்டுட்டு தொடச்சிட்டா அந்த துருவெல்லாம் வந்துடும். பார்த்தீங்கன்னா துருவெல்லாம் வருது பாருங்க, புதுசு மாதிரி ஆயிடும். நமக்கு அது சத்தமும் வராது. இதெல்லாம் சின்ன சின்ன அழகான யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம மந்த்லி ஒன் டைம் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிச்சனில் காட்டுறேன் வாங்க. இப்போ கிச்சனில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நமக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பர்னரு. இது வந்து அடிக்கடி வந்து அடைச்சிக்கும், சிலது வந்து துருப்பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள பிளேட் இருக்கும்ல, இப்போ இதில் இல்லை, அந்த பிளேட் இருக்கும்ல, அது நிறைய ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சு கிடக்கும். அதுக்கெல்லாம் கூட அடிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை தொடச்சோன்னா நல்லா அந்த உள்ளே இருக்கிற அடப்பெல்லாம் வந்துடும்.
துருலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வரும். அதுதான் முக்கியமாக பைக்கு, காரு, சைக்கிள் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது நல்லா யூஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது பாருங்கள். உள்ளே இருக்கிற அந்த அடப்பெல்லாம் வந்துட்டு நமக்கு பளிச்சுன்னு ஆயிடுது. இதெல்லாம் தான் இதனுடைய பர்பஸாக இருக்குது. இதை ஒரு டைம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வீடு பளிச்சுன்னு க்ளீனாக அழகாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் தான். நான் இதை வச்சு நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும். இன்னும் நிறையா யூஸ் பண்ணலாம். உங்கள் க்ரியேட்டிவிட்டி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். அது மாதிரி அந்த கரண்ட் பாக்ஸு அதெல்லாம் கூட நல்லா க்ளீன் ஆகும். அதில் பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறதும் அதுக்கப்புறம் அந்த துரு எடுக்கும். இதனுடைய பர்பஸ் வந்து அந்த துரு எடுக்கும், அவ்வளோதான். அதுக்கு தான் இது வந்து யூஸ் பண்ணுறது. நீங்களும் ஒரு தடவை வாங்கி வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.